ஜீவப்பிறவியர்கள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நாம புலால் மறுத்தல் அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதற்குன்னு ஒரு அதிகாரமே தனியாக திருக்குறள்ல இருக்கு. வாங்க, புலால் மறுத்தல்னா உண்மையாவே என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம பார்க்கலாம். முதலில் இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதற்கு முந்தைய பதிவில் IraiArul என்றால் என்ன, இறையருளை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எது அதற்கு உண்மையான மெய்யான வழி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அதை பார்க்காதவர்கள் அதை பார்த்துவிட்டு இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். பல பாரவான்கள் மீண்டும் மீண்டும் இந்த பூமியிலே அவதரித்து நமக்காக வேதங்களை இறக்கி அருளி நமக்கு விதியாக்கி வைத்திருக்கிறார்கள். திருவள்ளுவர் பெருமான் திருக்குறளையும், திருமூலர் திருமந்திரத்தையும், கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையையும், இதுபோல பல பாரவான்கள் யுகந்தோறும் வந்து வந்து நமக்காக அந்த இறைவனுடைய நினைவில் இருக்கக்கூடிய அந்த திருமறைகளாகிய வேதத்தை இறக்கி நமக்கு அருளிக்கொண்டே வருகிறார்கள். எதற்காக அருள்றாங்க அப்படின்னா, அப்படியாவது மனி மனிதன் நம்மை திரும்பி பார்க்க மாட்டானா அப்படின்னு தான் இறைவன் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் இந்த தலைப்பு புலால் மறுத்தல் அப்படிங்கிற இதற்குரிய உண்மையான மெய்யான விளக்கம் என்ன, அந்த திருவள்ளுவர் என்கிற பாரவான் எந்த அர்த்தத்தில் அதை எழுதியிருக்காரு அப்படிங்கிறத யாரால சொல்ல முடியும்? அதே போல ஒரு பாரவானால சொல்ல முடியும், இல்லை இறைவனால தான் சொல்ல முடியும் இல்லையா? நம்மை போல மனிதர்கள் எல்லா வேதங்களையுமே நம்ம அப்படிதான் வந்து அவரவருடைய அறிவு நிலைக்கு ஏற்றாற் போல புரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த பாரவான் எந்த அர்த்தத்தில் எழுதினாரோ, அவர் எந்த அறிவு நிலையிலிருந்து எழுதினாரோ அதை நாம் புரிந்து கொள்வதில்லை, புரிந்து கொள்ளவும் முற்படுவதில்லை. அப்போ அவரவருடைய அறிவு நிலைக்கு ஏற்றாற் போலதான் அதை நம்ம இன்டர்பிரேட் பண்ணி இப்படி சொல்லியிருப்பாரோ அப்படி சொல்லியிருப்பாரோ அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இல்லைன்னா பலரும் அதற்கு விளக்க உரை எழுதியிருக்கிறார்கள் அல்லவா? அந்த விளக்க உரை உரைநடை பகுதி, இப்போ வள்ளு வள்ளல் பெருமான் எழுதிய திருவருட்பாக்கு கூட பார்த்தீங்கன்னா உரைநடை பகுதி இருக்கு. யாருக்கு தெரியும் அதை யார் எழுதுனாங்கன்னு? நமக்கு தெரியாது. வள் வள்ளல் பெருமானே அவர் கைப்பட்டு எழுதினாரா, அவருடைய அறிவிலிருந்து உதித்ததான்னு நமக்கு தெரியாது. ஏனென்றால் நம்ம போன பதிவில், அதாவது IraiArul என்றால் என்ன, இறையருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாக அதில் சொல்லியிருப்பேன். அதில் நமக்கு மனம்தான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறது, அறிவு என்பது வேலை செய்யவே ஆரம்பிக்கவில்லை. அப்போ அறிவின் முழு சொரூபமாக இருப்பது யாரு? இறைவன் மட்டும்தான். அப்போ அறிவுனா என்ன, நம்ம எப்படி அறிவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளை பொறுத்த வரைக்கும் அறிவுனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் போன பதிவில் ரொம்ப தெள்ள தெளிவாக நான் சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன். தயவு செய்து அதை பாருங்கள். அதை முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றார் உறவினர்கள்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அப்போது நமக்கு மனம் மட்டும்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறது, அறிவு வேலை செய்யலை. அப்போ அந்த மனதை வைத்துக்கொண்டு, குரங்கு போல் அலைந்து கொண்டிருக்கும் அந்த மனதை வைத்துக்கொண்டு பாரவான்கள் எழுதி அருளி அந்த வேதத்தை நாம் புரிந்து கொள்ள முடியுமா? அந்த அளவுக்கு நம்மளுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நிலை எந்த மனிதனும் எட்டவில்லை. அவர் எவ்வளோ பெரிய கவிஞராக இருக்கலாம், புலவராக இருக்கலாம், திருக்குறளுக்கு உரைநடை எழுதுறாங்க, விளக்கம் எழுதுறாங்க. ஆனால் அந்த பாரவான் அடைந்த நிலையை இவர்களும் அடைந்திருக்கிறார்களா? கிடையாது. அப்போது இந்த புலால் மறுத்தல் என்கிற அதிகாரத்திற்கு இந்த இதை பற்றி ஒரு விளக்கம் எனக்கு எங்கிருந்து கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மூக்குக்கு வெளியே மூச்சோடாத.
ஊன் உறக்கமற்ற தவமுடைய பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அவர்களுடைய வேதங்களிலிருந்து தான் அடியேனுக்கு இந்த விளக்கம் கிடைத்தது. இப்போ அந்த வாக்கியத்தை தான் நான் முழுமையாக படிக்க போகிறேன். இதில் இருக்கக்கூடிய இந்த உண்மை நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டீங்க, யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, இனிமேலும் யாரும் உங்களுக்கு சொல்ல போகிறது கிடையாது. அதனால் தயவு செய்து கவனம் வைத்து இந்த முழு வாக்கியத்தையும் கேளுங்கள். இந்த வேதங்கள் முழுக்க முழுக்க என்ன அடக்கியுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய் ஞானத்தை அடக்கியுள்ளது. பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளிய திருமெய்ஞான கோரல் வாக்கியம் முப்பத்தி ஆறு. ஒருவன் தான் மாமிசமே சாப்பிடுவதில்லை என்கிறான். ஏன் மாமிசம் சாப்பிடுவதில்லை என்று அவனை கேட்டால் அவன் உடனே கொஞ்சமும் தயங்காமல் நான் சைவம் என்கின்றான். மாமிசம் சாப்பிடாமைக்கும் சைவத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று அவனை திருப்பிக் கொண்டு கேட்டால், அப்படி கேட்கிறார்கள், மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது தானே சைவம் என்கின்றான். இந்த எண்ணமே ஏறக்குறைய எல்லார் மனதிலும் பரவி பதிந்து விட்டது. காய்கறி தின்றால்தான் சைவம் தன்னுடைய உடலில் தங்கும். ஆனால் ஆட்டுக்கறி கோழிக்கறி தன் நாவில் பட்டாலே சைவம் ஓடிவிடும் என்று நினைக்கிறானே, இவன் தேகத்திலுள்ள கரியை விடவா இன்னொரு கறி மட்டமானது? இவன் கழித்து போட்டதை தான் ஆடு மாடு தின்கிறது. ஆனால் அவற்றின் சாணம் கையில் தொடுகிற அளவுக்கு சுத்தமாக இருக்கிறதே. இவன் எல்லா நறுமணமும் பொருந்திய அறுசுவை ஆகாரத்தை உள்ளே தள்ளுகிறான். ஆனால் அது உள்ளே போனதும் அண்டளிக்க முடியாத கொடிய நாற்றமாக மாறிவிடுகிறது. இப்படி நல்லதையும் கெட்டதாக மாற்றுகிற இவன் உடலில் உடலில் உள்ள மாமிசத்தையே சகித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சைவ மற்ற பிராணிகளின் மாமிசத்தை கண்டா ஓடிவிடும். இப்படி மண்டையை குடைகிற கேள்வியை கேட்போம் என்று அவன் எதிர்பார்த்திருப்பானா? பாவம், அவனுக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. உடனே திருவள்ளுவர் நாயனாரின் சாட்சிக்கு இழுக்கிறான். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்ற பாட்டை எடுத்துக்கொள்கிறான். அந்த பாட்டிற்கு என்னப்பா அர்த்தம் என்று கேட்டால், அதுதான் மிருகங்களை கொல்லாதவனையும் அவற்றின் மாமிசத்தை உண்ணாதவனையும் எறும்பு முதல் யானை வரையுள்ள எல்லா ஜீவராசிகளும் கைகூப்பி தொழும் என்று ஒரே மூச்சில் சொல்லி முடித்து விடுகிறான்.
இப்படியே அர்த்தம் சொல்லி சொல்லித்தான் அவனுக்கு பழக்கம். அதையே இங்கு வந்தும் விட்டோட்டுகிறான். ஆனால் இங்கே கிளம்புகிறது அவன் வியாக்கியானத்தை தவிடுபொடியாக்குகிற அறிவு பாணம். கொல்லான் என்றால் ஆடு மாடுகளை கொல்லாதவன் என்கிறானே, அப்போ ஆடு மாடுகளை கொல்லாமல் தன் உயிரை கொன்றால் பாதகமில்லையோ? இவன் ஒவ்வொரு வினாடியும் தன் வயதாகிய மூச்சை வெட்டித் தள்ளுகிறானே, தன் உயிரை தானே பறித்தெறிந்து பாழாக்குகிறானே, இவனா கொல்லாதவன்? இந்த தற்கொலை பாதகத்தை தான் சைவம் என்கிறானா? கட்ட நம்பிய தன்னுயிர் தற்கொலை செய்வான் நமசிவ இருப்பரியான் தம்பிரான் ரவசி திகாம்பரன் என்பான் சைவனெனச் சொல்வான். இப்படி தன்னுயிருக்கே காருண்யம் செய்யாதுகிறான். தன்னை தட்டி கேட்க ஆளில்லை என்றுதானே இப்படி அவன் நாவு நீளுகிறது. இந்த லட்சணத்தில் புலால் மறுத்தலுக்கு வேறே வியாக்கியானம் செய்ய வந்து விடுகிறான். புலாலை தொடாமல் இருந்தால் புண்ணியம் வந்துவிடும், புலாலை தொட்டாலே சைவம் போய்விடும் என்று நினைக்கிறானே, இவன் மீதே புலால் இருக்கிறதே, அதற்கென்ன செய்வான்? திருவள்ளுவநாயனார் புலால் மறுத்தானே என்று திட்டமாகவும் நேராகவும் சொல்லியிருக்க, இவன் புலால் உண்ணாதவனை என்று கோணலாக மாற்றி அர்த்தம் சொல்லுகிறான். இந்த அர்த்தம்தான் சரியென்றால் அவர்கள் புலால் புசியானை என்றே பாடியிருப்பார்களே. இவனுடைய தூல தேகமாகிய புலால் இருக்கிறதே, அதன் மீது இவன் வைக்கிற இச்சைதான் இவனை கடைசியில் சாய்த்து நரகலாக்கி சாவு என்கிற மீளா துன்பத்தில் கொண்டு போய் தள்ளுகிறது. அதனால்தான் மாமிச இச்சை மரணம் என்று வேதம் கூறுகிறது. இங்கே புலால் என்பது இவன் உடலாகிய மாமிசத்தையே குறிக்கும். அதை வளர்க்கத்தான் இவன் வெறிகொண்டு திரிகிறான். இவன் பாடெல்லாம் அதற்குத்தான். இவன் பருப்பும் நெய்யுமாக திணித்தால்தான் என்ன, கறியும் மீனுமாக வயிற்றில் கொட்டினால்தான் என்ன? எந்த உணவை உண்டாலும் இந்த உடலிச்சைகளும் அதன் சேட்டைகளும் ஓய்ந்து போகாது. இவனையே சாய்த்த பிறகுதான் அவை ஓயும். ஆகவேதான் இந்த உடலாகிய புலாலை வெறுக்க வேண்டும் என்று சொன்னால் போதாது என்று மறுக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். மறுத்தல் என்றால் அறவே வேண்டாம் என்று வெறுத்து விடுவதில்லை. ஏனெனில் இந்த அழிதேகத்தை விட்டால் இவனுக்கும் வேறு கதியில்லை. இவனால் அது முடியவும் முடியாது. புலால் இல்லாத ஒரு தேகத்தை, தன்னுள்ளேயே இருக்கும் அந்த மகா பரிசுத்த சைவ தேகத்தை பெற்ற பின் அல்லவா இந்த புலால் தேகத்தை இவனால் மறுக்க முடியும்? புலால் இல்லாத அந்த பேரின்ப தேகத்தை இவன் அறிந்தானா? இல்லை. அதை அறிந்த பிறகல்லவா இவன் புலால் மறுத்தலை பற்றி பேச வேண்டும். தன் மூடப்படிப்பாலே, தன் குட்டை அறிவாலே அந்த மதி வல்லாரின் மறைமொழியை இவன் எட்டி அளந்து பார்க்கிற லட்சணம் இது. பாவம், கடைசியில் இப்படி அவமானமுற நேருகிறது. எல்லா உயிரும் கைகூப்பித் தொழும் என்பதற்கு இவன் பண்ணுகிற அர்த்தத்தை பார்க்கும்போது இவனுடைய படிப்பு நிச்சயமாக மூடப்படிப்பே என்று அது முத்திரை போட்டு விடுகிறது.
மாமிசம் சாப்பிடாதவனை ஆடு மாடு கோழி முதலிய அக்ரிணை கூட்டங்கள் கைகூப்பி தொழும் என்பதுதான் இவன் பண்ணும் அர்த்தம். இது எங்கேயாவது நடக்குமா? ஏனெனில் அவைகளுக்கு தொழுகின்ற அறிவும் இல்லை, தொழுவதற்குரிய கையும் இல்லை. அப்படி இருக்க அவை எப்படி ஐயா தொழும்? அதிலும் புலால் உண்ணாதவர் இவர்தான் தொழ வேண்டும் என்றும் இன்னார்தான் புலால் உண்ணாதவர் என்றும் அவற்றிற்கு எந்த காலத்தில் தெரிய போகிறது? இப்படி நேராக சிந்தித்து பார்க்காமல் எதையதையோ எல்லாம் பேசுவது, அறிவுக்கு பொருந்தாததை சைவம் என்று சொல்லித் திரிகிறார்களே, இவர்கள் எப்போது மெய்யின் பால் திரும்பி பலன் பெறப் போகிறார்கள் என்று எமக்கு விசனமாயிருக்கிறது. இது இறைவனின் திருவுருவாகிய வேதவாசகம். அப்போது மனித குலத்தின் நன்மைக்காக இறைவனுடைய நாட்டத்துள் புதையலாக இருந்த இந்த திருமறைகளாகிய வேதத்தை நமக்கு இறக்கி அருளியவர் பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள். அதாவது புலால் மறுத்தல், புலால் அப்படிங்கிற வார்த்தைக்கு சதை, கறி, மாமிசம் அப்படிங்கிறதாங்க பொருள். இங்க புலால் மறுத்தல் அப்படிங்கிறது தான் தலைப்பு. இங்க வந்து புலால் புசித்தானை மறுத்தல் இல்லை புலால் புசியாமை அப்படிங்கிறது இங்க தலைப்பு அல்ல. திருவள்ளுவரை தெய்வ புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இறைநிலையை அடைந்தவர், அதனாலதான் அவருக்கு தெய்வ புலவர் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அப்போ புலால் மறுத்தல் அப்படின்னா நம்முடைய இந்த பிசிக்கல் பாடி, இந்த தூள உடல் இருக்கு பாத்தீங்களா, இது ஃபுல்லா என்ன இருக்கு? மாமிசம் தான் இருக்கு. நாம என்னவா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மள நாம இந்த மாமிச பிண்டம் தான் நாம அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நாம இந்த மாமிச பிண்டம் அல்ல. இந்த மாமிச பிண்டம் ஐம்பூதங்களால் ஆனது, கண்டிப்பாக ஒரு நாள் அழிந்தே போகக்கூடியது. அது நிலையானது அல்ல. அது ஒரு சட்டை. இது போன்ற பல சட்டைகளை நாம் அணிந்துள்ளோம். தான் சத்தியமான உண்மை. அப்போ இந்த மாமிசம் இருக்கிறதே புலால், இதை மறுக்க வேண்டும். எப்போ நாம வந்து இந்த பிசிக்கல் பாடி மேல, இந்த தூட உடல் மேல நிறைய இச்சை வைக்கிறோமோ, உடல் இச்சை அப்படிங்கிறது ஒரு தீராத இச்சை மனிதனுக்கு. அந்த இச்சையினாலதான் பல கர்மங்களை அவன் செய்கிறான். தெய்வீகத்தை சற்றும் திரும்பி பார்ப்பதில்லை. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து உடல் இச்சை. அவனுடைய உடல் மேல இருக்க இச்சைன்னு சொல்லலாம், இன்னொரு உடல் மேல இருக்க இச்சை. இப்ப நாளைக்கு அந்த உடல் இல்லைன்னா எவ்வளவு ஒரு வலி, வேதனை, துன்பம், துயரம் நம்மளுக்கு வருது. அப்போ குழந்தைகளாக இருக்கட்டும், எந்த உறவாக வேணா இருக்கட்டும், அது எல்லாமே உடல் இச்சை தான். அதே போல இதுல மனிதர்கள் அவர்களுடைய குட்டையான அறிவை வைத்து, அந்த சிற்றறிவை வை வைத்துக்கொண்டு என்ன அதுக்கு அர்த்தம் பண்ணி கொள்கிறார்கள் அப்படின்னு இறைவன் சொல்றாருன்னா, புலால் உண்ணாதல் அப்படின்னு மாத்தி புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? புலால் உண்ணாதல்னு இவங்க சொல்லல, புலால் புசியாமைன்னு அவங்க இங்க சொல்லல, புலாலை மறுக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீ பருப்பு நெய் சாப்பிட்டா என்ன, நீ வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்டா என்ன, இல்லை நான் வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்டா என்ன, கடைசியில் அது வந்து அண்டளிக்க முடியாத ஒரு நாற்றத்தை தான் கொடுக்கிறது இல்லையா?
அப்போ ஒவ்வொரு க்ஷணமும் இந்த மூச்சு வீணாக போய்கொண்டிருக்கிறதே, அவனே அவன் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறானே, தற்கொலை செய்து கொண்டிருக்கிறானே மனிதன், கொஞ்சம் கொஞ்சமா அந்த மூச்சு காற்றை வெட்டி தள்ளுகிறானே, அதை விடவா இது ஒரு பெரிய கொலை அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் இந்த அனித்தியமான இந்த உடலிச்சை, இந்த அலங்காரங்கள், உடலுக்காக நாம் செய்யக்கூடிய அந்த உடற்பயிற்சிகள், நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், மற்றொரு உடலில் மேல் வைத்துக் கொள்ளக்கூடிய இச்சைகள், அந்த உடல் அப்பா, இந்த உடல் அம்மா, இந்த உடல் கணவர், இந்த உடல் குழந்தை இல்லையா? அப்ப அந்த உடல் ஒரு நாள் மறையும் பொழுது நமக்கு ஏற்படும் அந்த சோகம். அப்போ இதுதான் புலால் மறுத்தல். அதுதான் நம்மை மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள் மாட்ட வைக்கிறது. இப்ப என்னங்க பண்றது, அப்ப இதெல்லாம் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு நாளில் மாறாது. இதற்கு தான் போன பதிவுல நான் வேதங்களை படித்து வேதத்திலே நினைவை வைக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நித்தியத்திலேயே நம் நினைவு இருக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான், உடனே நடக்காது, ஒரே நாளில் நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாகத்தான் இந்த எண்ணங்கள் மாறும். அப்போ புலால் மறுத்தல், பிற உயிரை கொன்று அப்ப சாப்பிடலாமா?
இங்கே உயிர் வதையை பற்றி இறைவன் பேசவே இல்லை. ஏன்னா நம்ம நிறைய உயிர்களை கொன்னுக்கிட்டு இருக்கோம் ஒரு நாளைக்கு, தெரிஞ்சோ தெரியாமலோ. அது வந்து கிருமிகள் ஆரம்பித்து செடி கொடி புல் எல்லாத்துக்குமே உயிர் இருக்கத்தான் செய்கிறது. இறைவன் இங்கே உயிர் வதையை பற்றி பேசவில்லை. ஏன் அப்படின்னா நம்ம உயிர் வதை செய்யலைன்னு நினச்சிக்கிட்டு வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அதனால் நமக்கு சொர்க்கம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வெஜிடேரியனாக இருக்கவங்களாம் நரகத்துக்கு போக மாட்டாங்களான்னா கிடையாது. அப்போ எது பண்ணால் நம்ம நரகத்துக்கு போகாமல் இருப்போம்னா, நம்மளுடைய மூச்சை வெட்டி தள்ளாமல் ஒரு குருபெருமானே சரணடைந்தால் தான் அது நடக்குமே தவிர,
உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து கொண்டிருக்கிறது, நம்முடைய மூச்சு வீணாகி கொண்டிருக்கிறது. அப்ப இதை விடவா அது ஒரு பெரிய கொலைன்னு கேட்கிறாரு. இப்போ கொல்லாமை அப்படின்னு சொல்லும் பொழுது அது எல்லா உயிருக்கும் பொருந்தும் அல்லவா? நம்முடைய உயிருக்கும் தானே அது. நம்ம உயிரை மட்டும் நம்ம கொல்லலாமா? இப்ப மனிதன் ஒவ்வொரு நாளும் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? அவனுடைய மூச்சை வெட்டி தள்ளுகிறான், தன் உயிரை தானே கொலை செய்து கொண்டிருக்கிறான். அது நியாயமா அப்படின்னு கேட்கிறார். பாரவான்கள் எழுதிய பல நூல்களில் இருக்கக்கூடிய பல பாடல்களுக்கு மனிதர்கள் அவரவருடைய அறிவு நிலைக்கு ஏற்றாற் போல பொருள்களை கோணலாக மாற்றி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கவுங்களுக்கு எப்படி வசதியோ, அவங்கவுங்களுக்கு என்ன தமிழ் சொல் தெரியுதோ, அவங்க என்ன படிச்சாங்களோ, அவங்களுடைய அறிவுக்கு என்ன எட்டுதோ அதை வைத்து பொருள் எடுத்து கொள்கிறார்கள். இதுல எது உண்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? உண்மையை தான் அறிந்து கொள்ள நாம் பாடுபடுகிறோம். உண்மையை நோக்கி தான் பயணம் செய்ய இந்த பிறப்பு நாம் எடுத்துள்ளோம். அப்படிங்கிறப்போ எது உண்மைங்கிறது முக்கியமா, இல்லை என்னுடைய அறிவுக்கு எது புலப்படுதோ அது முக்கியமா? தொடர்ந்து சிந்திப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.